வணக்கம் ஐயா சு வெங்கடேசன் அவர்கள் எழுதிய வீரயுக நாயகன் பாரி பகுதி எண்பத்தி மூன்று கபிலர் திரும்பி வந்ததும் அவரிடம் கேட்கப்பட்டதை விட அளவனிடம்தான் அதிக கேள்விகள் கேட்கப்பட்டன அவன் அனுப்பப்பட்டதும் அதற்காகத்தான் வேந்தர்களின் படைக்கலக் கொட்டிலில் நஞ்சு சேகரிப்பு இருக்கிறதா எந்த வகை நஞ்சுகளை அவர்கள் வைத்திருக்கிறார்கள் என்பன போன்ற செய்திகள் தேவைப்பட்டன அதனால்தான் கபிலருக்கு உதவியாளனாக அளவனை அனுப்பி வைத்தான் தேக்கன் அளவனின் வேலையை எதிரிகளே பாதியாக குறைத்தனர் கபிலரை அழைத்துச் செல்லும் போதே ஆயுத சேகரிப்பு இடங்களான படைக்கல கொட்டில்கள் மூன்றின் வழியாகத்தான் சாகலைவன் அழைத்துச் சென்றான் வேந்தர்களின் போர் ஆயுதங்கள் வைக்கப்பட்டிருக்கும் இடம் எவ்வளவு பெரியதாக இருக்கிறது என்பதை காட்டும் உத்தியாக அவ்வாறு செய்தார்கள் ஆனால் அதுவே அளவனின் வேலையை குறைத்தது படைக்கலக் கொட்டில்கள் மூன்றும் எங்கெங்கு இருக்கின்றன என்பதை முதலிலேயே பார்த்து கொண்டான் பிறகு பேச்சுவார்த்தை நடத்தும் போது நீ வெளியில் இரு என கபிலர் சொன்னதும் வெளியில் வந்த அளவன் மூன்று இடங்களையும் போய் பார்த்தான் அவன் பார்க்க நினைக்கும் இடங்களுக்கு வீரர்களே அழைத்துச் சென்றனர் வேந்தர்களின் கூடாரத்துக்குள்ளிருந்து வெளியேறி வந்து கேட்டதால் அரச உத்தரவு என நினைத்து தங்கு தடையின்றி அழைத்துச் சென்றனர் அளவன் சிறியவனாக இருந்ததால் அவனை ஐயம் கொள்ளவும் வழியின்றிப் போனது அளவன் நீண்ட நேரம் சுற்றினான் நஞ்சின் வாடையை காற்றை நுகர்ந்தே கண்டறியும் உயிரினங்கள் உண்டு நஞ்சின் குணமேறிய பட்டவுடன் வண்டுகள் குழறி ஒளிக்கும் அன்றிற்புல் மெய்யும் காடை மயிர் சிலிர்க்கும் மயிலோ நிலை பிறந்து துள்ளும் இவற்றைப் போலவே நஞ்சின் வாடையை நுகர்ந்தறியும் ஆற்றல் கொண்டவர்கள் நாகக்குடியினர் ஆனால் துள்ளுவது சிலிர்ப்பது மயங்குவது என எந்த விதத்திலும் வெளிக்காட்டிக் கொள்ளாதவர்கள் சிறுவன் எல்லா இடங்களையும் சுற்றி பார்த்து திரிகிறான் என உடன் இருந்த காவல் வீரர்கள் நினைத்தனர் ஆனால் அவனோ காற்றில் கலந்திருக்கும் நஞ்சை நிதானமாக நுகர்ந்து ஆய்ந்து கொண்டிருந்தான் போய் வந்ததும் முரியநாசான் அவனை அழைத்து போய்விட்டார் ஆறாம் குகைக்குள் மருத்துவர்கள் புடைசூழ அளவன் அமர்த்தப்பட்டான் எந்த வகையான நஞ்சுகள் அவர்களின் சேமிப்பில் இருக்கின்றன என அவன் பட்டியலிட்ட போது அனைவரும் வாயடைத்துப் போயினர் இவ்வளவையும் மனிதர்கள் மீது செலுத்த அவர்கள் ஆயத்த நிலையில் வைத்திருக்கிறார்கள் என்பது கேள்விப்படவே பேரதிர்ச்சியாக இருந்தது இவற்றை சேகரிக்கவும் உருவாக்கவும் ஆண்டுகள் பல ஆகியிருக்க வேண்டும் நஞ்சை சேகரித்தல் எளிதன்று மருத்துவ அறிவு எங்கு செழிப்புற்று இருக்கிறதோ அங்குதான் நஞ்சை கையாளும் முறையும் சேகரிக்கும் முறையும் சிறப்புற்று இருக்கும் தாழை மலரின் மனம் கொண்ட நாகத்தின் நஞ்சும் புளியம்பூ மனம் கொண்ட விரியனின் நஞ்சும் மிக அதிக அளவில் இருந்தன சேரனின் படைக்கல கொட்டிலில் புகை நாற்றம் கொண்ட கந்தக நஞ்சு பாண்டியனின் கொட்டிலிலும் நுகர்ந்த உடனே மார்பு எரிச்சலை உருவாக்கிய பற்பத்தாலான நஞ்சு சோழனின் கொட்டிலிலும் பாதுகாக்கப்பட்டிருப்பதை அளவன் விரிவாகச் சொன்னான் இந்த வகை நஞ்சுகளை எந்த ஆயுதங்களினூடேயும் பயன்படுத்த வாய்ப்புண்டு இதனால் நமது வீரர்கள் தாக்குண்டால் களத்துக்குள்ளேயே செய்து கொள்ள வேண்டிய மருத்துவம் என்ன களம் விட்டு வெளியில் கொண்டு வரும் வரை தாக்கப்பட்டவருக்கு உயிர் நிலைக்குமா அதற்கு என்ன வழி மருத்துவ சாலையை இவ்வளவு உயரத்தில் இரளிமேட்டில் அமைத்துள்ளது எந்த வகையில் பயன்படும் நாகக்கரட்டின் கீழே உடனடி மருத்துவத்துக்கு வகை செய்யும் ஏற்பாட்டை செய்ய வேண்டுமா என்று உரையாடல் தொடர்ந்தது அளவன் கண்டறிந்து சொன்ன செய்திக்கு பிறகு நஞ்சு முறியை சேகரிக்கும் பணிக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட்டது முன்னுரிமை கொடுக்கப்பட வேண்டிய பணி எது என்பது மயூர் கிழாருக்கு பெரும் குழப்பமாகவே இருந்தது பாண்டிய பெருவேந்தனின் மனம் கோணாமல் நடப்பதுதான் அவருக்கு இருக்கும் முன்னுரிமை ஆனால் என்று மூஞ்சல் நகர் அமைக்கப்பட்டு பாதுகாப்பு அரண் உருவாக்கப்பட்டதோ அன்றிலிருந்து இன்று வரை அவரால் மூஞ்சல் நகருக்குள் செல்ல முடியவில்லை வேந்தர்களுக்கான எல்லா தேவைகளையும் நிறைவு செய்ய போதுமான நிர்வாக ஏற்பாட்டுடனேயே அவர்கள் உள்ளனர் அமைச்சர் முசுகுந்தர் மூலமே செய்தியை அவ்வப்போது பரிமாறிக்கொண்டனர் இளவரசி வந்துள்ள செய்தியை முசுகுந்தரிடம் தெரிவித்தார் அதேபோல போல போர்க்களம் விட்டு சற்று தொலைவில் தனித்த குடில் ஒன்றில் தங்கியுள்ள திசைவேழரை பற்றிய செய்திகளையும் அவ்வப்போது சொல்லி வந்தார் மூவேந்தர்களின் படைகள் நிலை கொள்ளும் வரை மயூர்கிழாருக்கு எண்ணற்ற வேலைகள் இருந்தன ஆனால் படைகள் நிலை கொண்டவுடன் அவருக்கு சொல்லப்பட்ட முக்கிய வேலை என்பது பரம்பு மலைக்குள் எதிரிகள் என்ன செய்கிறார்கள் என்பதை அறிந்து சொல்லுதல் மட்டுமே அவர் வாக்கு மீறிய காரணத்தால் அவருடைய வெங்கல் நாட்டைச் சேர்ந்த ஆறு ஊர்க்காரர்கள் இந்த போரில் பங்கெடுக்க மாட்டோம் என முடிவு செய்துள்ளதை அவர் வேந்தனிடம் தெரிவிக்கவில்லை அது அவர் மீதான மதிப்பை குறைத்துவிடும் என நினைத்தார் ஆனால் இந்த செய்தியை என்று இவன் சொல்கிறான் பார்ப்போம் என காத்திருந்தார் குலசேகர பாண்டியன் ஒற்றாடுதல் என்பது பெருங்கலையாக வேந்தர்களால் வளர்த்தெடுக்கப்பட்டிருந்தது வெங்கல் நாட்டு நிர்வாகத்துக்குள் என்னென்ன நடக்கின்றன என்பதை அறிந்து சொல்ல ஒற்றர் படைத் தலைவன் ஒருவனின் கீழ் ஒரு குழு இயங்கியது அவர்களை பொறுத்தவரை மயூர் கிழார் பொற்சுவை திசைவேழர் எல்லோரும் கண்காணிக்கப்பட வேண்டியவர்களே அவர்கள் அறிந்த செய்தியை ஒற்றர் படை தலைவனிடம் நாள்தோறும் கூறுகின்றனர் அவனோ தனக்கு மேல் இருக்கும் பொறுப்பாளனிடம் கூறுகிறான் அவனைப் போல எத்தனை பேர் ஒற்றர் படையில் இருக்கிறார்கள் என்பதை குலசேகர பாண்டியன் மட்டுமே அறிவார் குலசேகர பாண்டியன் அமைத்துள்ள ஒற்றர் படை இணையற்ற செயல்பாட்டுத் திறனை கொண்டிருந்தது அதனால்தான் சேரனையும் சோழனையும் துணிந்து தனது போர் செயல்பாட்டுக்குள் இணைத்து கொண்டார் அவர்கள் இருவரின் படைகளும் பாசறைகளும் குலசேகர பாண்டியனின் செவிப்பறையால் கேட்கக்கூடிய இடங்களாகத்தான் இருந்தன சேரனும் சோழனும் ஒற்றர் படை கொண்டிருந்தனர் ஆனால் மாபெரும் இயக்கம் ஒன்றின் ஒரு பகுதியாக இணைந்த பிறகு அதன் மொத்த இயக்கத்தை கண்காணிப்பது எளிய செயலன்று ஆனாலும் அவர்களின் ஒற்றாடர் பணியும் தீவிரமாகத்தான் இருந்தது அவர்கள் பணியின் இலக்காக இருந்தது பரம்பில் நடப்பதறிந்து வெல்லும் செயலுக்கானதன்று மாறாக எதிரியாலோ மற்ற இரு பேரரசுகளாலோ தங்களுக்கு ஏதும் தீங்கு நேரிடாமல் காக்கும் செயலுக்கானதாக இருந்தது எனவே அவர்கள் தற்காப்பு ஆயுதமாக ஒற்றாடலை பயன்படுத்தினர் குலசேகர பாண்டியனோ தாக்கும் கருவியாக ஒற்றாடலை கூர்த்தீட்டியிருந்தான் போரில் ஆயுதங்கள் மட்டுமே கருவிகள் அல்ல எந்த ஓர் ஆயுதத்தையும் விட அதிக பாதிப்பை ஏற்படுத்தும் வல்லமை கண்டறியப்படும் செய்திகளுக்கு உண்டு எனவே வெங்கல் நாட்டுக்குள் பரம்புக்குடிகள் சிலரையாவது அனுப்பி வைக்க வேண்டும் அவர்களின் செயல்பாடுகளை ஒற்றறிவது அவசியம் என்ற கருத்து முன்வைக்கப்பட்டது தன்னையும் தனது வீரத்தையும் நம்பாதவனே ஒற்றனை நம்புகிறான் என்றான் பாரி வாரிக்கையன் மறுத்தான் வீரமும் தந்திரமும் சம முக்கியத்துவம் கொண்டவை போர்க்களத்தில் இரண்டிலும் திறன் மிக்கவர்களாக இருத்தல் வேண்டும் வீரத்தின் வழி மட்டுமே போரை நடத்துவோம் அறமற்ற வழிக்கு தந்திரம் என பெயர் சூட்டுவது கோழைகளின் செயல் என்று சொன்ன பாரி சற்றும் இடைவெளியின்றி தொடர்ந்தான் நாம் விரும்பாத ஒரு வழிமுறையில் போரை நடத்தப் போவதில்லை எதிரிகளின் அறமற்ற செயலைப் பற்றி நாம் ஏன் கவலை கொள்ள வேண்டும் இப்போது கபிலர் குறுக்கிட்டார் போரென்று வந்துவிட்டால் அதற்கு வெற்றி மட்டுமே நோக்கமாக இருக்க முடியும் அந்த வெற்றியை அடைய நிகழ்த்தப்படும் கொலையில் அறமும் அடக்கம் எனவே போரில் அறம் நெடுநேரம் உயிர் வாழாது நாம் விரும்பாவிட்டாலும் இதுதான் உண்மை அறத்தின் கொலைக்கு நாம் காரணமாக இருக்கக்கூடாது அது மட்டுமன்று அந்த கொலைக்கு கைமாறு செய்யும் சீற்றத்தை நாம் இழந்துவிடக்கூடாது பாரியின் சொல்லுக்குப் பிறகு அங்கு எந்தக் கருத்தும் மிஞ்சவில்லை இரவு நீண்ட உரையாடல் முடிந்து தூங்குகையில் பொழுது நள்ளிரவை தாண்டியிருந்தது மறுநாள் மிகவும் காலம் தாழ்த்தியே பாரி எழுந்தான் அவன் எழுந்தபோது எதிரில் நின்றிருந்தான் நீலன் அவனை கண்டதும் தான் பாரியின் நினைவுக்கு வந்தது இன்று மயிலாவுக்கான நிறைசூழ் விழா வள்ளிக்கூத்து நடக்கும் நாள் பெண் முதன்முறையாக கருவூறும் போது ஒன்பதாம் மாதம் அவளை அவளது இல்லத்திலிருந்து அழைத்துப் போய் சந்தனவேங்கை மரத்தின் அடிவாரத்தில் இரவெல்லாம் வள்ளிக்கூத்து நடத்துவர் பெண்கள் மட்டுமே கலந்து கொள்ளும் பெருங்கூத்து இது கூத்து முடிந்ததும் மூத்த மருத்துவச்சியின் குடிலுக்கு அழைத்துச் செல்வர் குழந்தை பிறக்கும் வரை அவள் அங்குதான் இருப்பாள் பெண்களின் முதல் மகப்பேருக்காக நடக்கும் பெருவிழா இது வள்ளிக்கூத்தில் ஆண்களுக்கு அனுமதி இல்லை எனவே இன்று வரை அந்த கூத்து எப்படி நடக்கிறது என்று எந்த ஆணுக்கும் தெரியாது ஆனால் அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசை யாரையும் விடுவதில்லை கருவுற்றவளை சந்தனவேங்கை நோக்கி அனுப்பி வைக்கும் சடங்கு இன்று நடக்க இருக்கிறது வள்ளிக்கூத்தில் கலந்து கொள்ள ஆதினியும் அங்கவையும் தான் இருந்தனர் பாரியும் வேட்டுவன் பாறைக்கு வருவதாக சொல்லியிருந்தான் ஆனால் நேரம் அதிகமாகிவிட்டது நீ இப்போது புறப்பட்டால்தான் மாலைக்குள் சேருவாய் காலம் தாழ்த்தாமல் புறப்படு நான் இரவுக்குள் வந்து சேருகிறேன் என்றான் பாரி பாரியின் சொல்லை ஏற்று புறப்பட்டான் நீலன் உடன் அவன் தோழர்கள் புங்கன் உள்பட பத்து பேர் புறப்பட்டனர் காலம்பனின் மூத்த மகனான கொற்றனும் உடன் வந்தான் இரளிமேட்டில் இருக்கும் குகைகளை இந்த போருக்காகத்தான் தங்குமிடமாக மாற்றினர் எனவே இங்கிருந்து மற்ற இடங்களுக்கு செம்மையான குதிரைப்பாதைகள் உருவாகிவிடவில்லை இரளிமேட்டிலிருந்து கீழே வந்து நாகக்கரடின் வழியே நெடுந்தொலைவை கடந்து பிறகு மீண்டும் காரமலையின் மீது ஏறித்தான் குதிரைப்பாதையை பிடிக்க முடியும் அதன் பிறகு விரைந்து பயணித்தால் மாலைக்குள் வேட்டுவன் பாறையை அடையலாம் அதனால்தான் காலம் தாழ்த்தாமல் புறப்பட்டு போ என்றான் பாரி நீலன் புறப்பட்டு சென்ற பிறகு இரளிமேட்டின் மேற்புறம் இருந்த சிற்றருவியில் குளிக்கச் சென்றான் அவனது எண்ணம் முழுக்க நேற்றிரவு நடந்த உரையாடலையே மையம் கொண்டிருந்தது போரில் அறம் நெடுநேரம் உயிர் வாழாது என்ற கபிலரின் வார்த்தை அவனை இரவெல்லாம் தூங்க விடவில்லை பெரும் போரை நோக்கி கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளிழுக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம் என தோன்றியது நாம் இறங்கி தாக்க வேண்டிய எந்த தேவையும் இல்லை இப்படியே பரம்பு வீரர்கள் எல்லோரும் ஊர் திரும்பினால் இந்த போர் முடிவுக்கு வந்துவிடும் எதிரிகள் இப்போது இருக்கும் இடத்தை விட்டு பரம்புக்குள் ஒருபோதும் நுழைய மாட்டார்கள் அப்படியே நுழைந்தாலும் அவர்களை அழிக்க நீண்ட பொழுதாகாது அதை அவர்கள் நன்கு உணர்ந்துள்ளார்கள் அதனால்தான் கண்ணுக்கு முன்னால் பெரும் படையை நிறுத்தி கொஞ்சம் கொஞ்சமாக உருவேற்றுகிறார்கள் எதிரி என்ன செய்கிறான் என சிந்திக்கத் தொடங்குவதே அவனது நோக்கத்துக்குள் நாம் இழுபட்டதன் அடையாளம்தான் தேக்க அனுப்பி இருக்கக்கூடாது அவசரப்பட்டு விட்டான் சேகரிக்கப்பட்டுள்ள கொடும் நஞ்சை பற்றிய செய்தி வீரர்களை மேலும் முறுக்கேற்றிவிடும் நாம் அவர்களை நோக்கி இழுக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம் என்ற எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருக்கும் போது மரத்தின் மீதிருந்து சற்றே மாறுபட்ட பறவையின் ஒலி கேட்டது என்ன பறவை இது கேட்டிராத ஒளியாக இருக்கிறதே என நினைத்து இங்கும் அங்குமாகப் பார்த்தான் எதுவும் தெரியவில்லை சிறிது நேரத்துக்கு பிறகு மீண்டும் ஒளி கேட்டது ஒளி வந்த திசையை கூர்ந்து நோக்கினான் சின்னஞ்சிறிய பறவை ஒன்று முறுக்கி திரும்பும் கிளையில் உட்கார்ந்திருந்தது உற்று அதையே பார்த்து கொண்டிருந்தான் அதுதான் கூவியதா என்ன பறவை அது என பார்த்தபடி இருந்தான் மீண்டும் கூவியது இப்போதுதான் அதன் முகப்பகுதியை முழுமையாக பார்க்க முடிந்தது ஒரு கணம் திகைத்து போனான் அது கருங்கிளி காட்டின் வியத்தகு பறவைகளில் ஒன்று எளிதில் யார் கண்ணுக்கும் தட்டுப்படாதது மகிழ்ச்சி பொங்க அதையே பார்த்து கொண்டிருந்தான் பாரி சிறிது நேரத்தில் அது பறந்து காட்டில் மறைந்தது சிறுவயதில் தந்தையோடு பயணப்பட்ட போது பார்த்தது ஆண்டுகள் பல ஆகிவிட்டன நினைவு கருங்கிளியையே சுற்றி வந்தது குளித்து முடித்து திரும்பும் தோன்றியது கருங்கிளியை பார்ப்பது மிக நல்ல நிமித்தம் பரம்பில் உள்ள எல்லோரும் அதை அறிவர் இந்த செய்தியை சொன்னால் தாக்குதலை இன்றே தொடங்க வேண்டும் என்று கூறுவார் வாரிக்கையன் எனவே இதை பற்றி பகிர்ந்து கொள்ள வேண்டாம் என நினைத்தபடி குகைத்தளத்துக்கு வந்தான் பாரி உணவு முடித்து சிறிது நேரத்தில் வேட்டுவன் பாறை நோக்கி புறப்பட ஆயத்தமான போது நாகக்கரட்டிலிருந்து குதிரை வீரர்கள் இருவர் வந்தனர் முடியன் உடனே தங்களை அழைத்து வரச் சொன்னான் என்றனர் போர் தொடர்பான முக்கிய செய்தியாக இருக்கும் அதனால் தான் உடனே சொல்லி அழைப்பு அனுப்பியுள்ளான் முடியன் என்பதை புரிந்து கொண்ட பாரி புறப்பட்டான் தேக்கனும் கபிலரும் பின்தொடர்ந்தனர் மாலை நெருங்கிக் கொண்டிருந்தது நீலனின் பயணம் வேட்டுவன் பாறையை நோக்கி விரைந்து கொண்டிருந்தது செல்லும் வழியில் குமரிவாகையை பார்த்தான் வாகை மரத்தில் முதன் முதலாக பூ பூக்கும் வாகையை குமரிவாகை என்பர் குமரிவாகையின் மலர் பேரெழில் கொண்டதாக இருக்கும் மயிலாவுக்கு சூடுவதற்காக அதை பறித்துக்கொண்டு கொண்டு பயணத்தைத் தொடர்ந்தான் வேட்டுவன் பாறைக்குள் நுழையும் போது ஊரே விழா கோலம் கொண்டிருந்தது சேவலின் நெற்றிக்கொண்டை போன்ற கவிர் மலரால் மலரணி வாயிலை உருவாக்கியிருந்தனர் தோரணங்களும் மாலைகளும் எங்கும் தொங்கவிடப்பட்டிருந்தன சிறுமியர் எல்லாம் ஈங்கை மலரை கூந்தலில் சூடி ஆடி பாடிக்கொண்டிருந்தனர் சிட்டுக்குருவியின் குஞ்சு போன்ற அந்த மலர் சிறுமியரின் தலையாட்டலுக்கு ஏற்ப தாவி பறந்து கொண்டிருந்தது மலர் மணக்க தண்டு மணக்க தாது மணக்க எங்கும் நிறைந்த மனத்தினோடே மலர்ந்திருந்தது வேட்டுவன் பாறை மயிலாவின் தோழிகள் நீலனை வரவேற்று அவனது குடில் நோக்கி அழைத்துச் சென்றனர் மற்ற காலம் என்றால் ஊரே ஆட்டம் பாட்டத்தில் மூழ்கி இருக்கும் போர் சூழலாதலால் அது இல்லை நீலன் குடிலுக்குள் நுழைந்தான் நிறைசூழ் மங்கை எதிரில் அமர்ந்திருந்தாள் குனிந்திருந்த மயிலாவின் முகம் சற்றே நிமிர்ந்தது மாதம் கழித்து வந்தவனின் கைகளை பற்றி நிறைவயிற்றில் வைத்து மகவை உணரச் செய்ய வேண்டும் என தோன்றியது நீ கொடுக்கும் முத்தத்தை உள்நாக்கு நழுவி உணர்வது போல இருக்கிறது அடி வயிற்றுக்குள் துடிக்கும் மகவின் செயல் என அவனது காதோடு சொல்ல வேண்டும் என ஆசையாய் இருந்தது ஆனால் அவனது முகத்தை பார்த்த கணம் எல்லாம் சொல்லப்பட்ட உணர்வோடு அமைதியானாள் அவளை பார்த்தபடி எதிரில் அமர்ந்த நீலன் சிறிது நேரம் கழித்து ஆதினியை தேடினான் சிரித்த முகத்தோடு நீலனின் அருகில் வந்து அமர்ந்தாள் ஆதினி பெண்களின் கேலி பேச்சினூடே ஏதேதோ நடந்து கொண்டிருந்தது ஒருத்தி மயிலாவின் காதோரம் போய் ஏதோ சொன்னாள் மகிழ்ந்து சிரித்தாள் மயிலா விரிந்த மலர்களால் தொடுக்கப்பட்ட மாலையை மயிலாவின் கையில் கொடுத்து நீலனுக்கு சூட்டச் சொன்னாள் ஆதினி அதை வாங்கிய மயிலா மலர்ந்த முகத்தோடு விரிமலர் மாலையை நீலனுக்கு சூடினாள் ஆணின் மலர்தல் பெண்ணின் சூலகத்திலிருந்தே விளைகிறது மனம் மிக்க பச்சிலைகளாலான படலை மாலையை நீலனின் கையில் கொடுத்து மயிலாவுக்கு சூட்டச் சொன்னாள் ஆதினி இரு கரம் ஏந்தி அவளுக்கு அணிவித்தான் நீலன் பச்சிலைகளின் ஆதி ஆதிமனம் சூழ்கருவுக்குள் இறங்கும் போது நீலனின் மனமும் இணைந்தே கலந்தது குடிலெங்கும் நிரம்பி வழிந்தது குலவையொளி ஆதினி நீலனிடம் சொன்னாள் நீ கொண்டு வந்த பூவை இப்போது அவளுக்கு சூட்டு நீலன் மறுமொழி சொல்லாமல் மயிலாவையே பார்த்து கொண்டிருந்தான் என்ன பேசாமல் இருக்கிறாய் என ஆதினி மீண்டும் கேட்டதற்கு மயிலாவை பார்த்து கொண்டே நீலன் சொன்னான் நிறைசூழ் பெண்ணின் மலர்ந்த முகத்துக்கு இணையான மலர் இதுவரை கண்டறியப்படவில்லை நான் எந்த பூவை சூட்டுவேன் அவளுக்கு அவன் சொல் கேட்டு ஆதினியின் கண்கள் கலங்கின நீலனை தன் மகன் எனத் தழுவி நெற்றி முகர்ந்து முத்தம் கொடுத்தாள் அப்போதுதான் கவனித்தாள் நீலன் கொண்டு வந்தது குமரி வாகை வாகை பூவையா பறித்து வந்தாய் வாகை கொற்றவை குடிகொள்ளும் அல்லவா இந்த போர்க்காலத்தில் தெய்வத்தின் பூக்கள் உன்னிடமே இருக்கட்டும் அவை உனக்கானவை என்றால் நிறைந்திருந்த ஓசையின் நடுவே அவர்கள் பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்த தோழி ஒருத்தி நீலனை பார்த்து சத்தம் போட்டுச் சொன்னாள் உனக்குரியது வாகை மலர்தான் காந்தல் மலர் அல்ல அதனால்தான் உன் வீட்டை அலங்கரிக்க காந்தல் மலரை பயன்படுத்தவில்லை அதற்கான தகுதி உனக்கில்லை என்றாள் அவள் சொன்னதை கேட்டு வீடு வெடிப்பதைப் போல பெண்கள் சிரித்தனர் தொடர்ந்து அவள் சொன்னாள் நீ குடில் விட்டு வெளியேறு நாங்கள் மயிலாவை அழைத்து கொண்டு வள்ளிக்கூத்துக்கு புறப்படுகிறோம் சிரிப்பொலிக்கும் கேலி பேச்சுக்கும் இடையே விட்டு வெளியேறி வந்தான் நீலன் காத்திருந்த தோழர்கள் அவன் அருகில் வந்தார்கள் குடிலுக்குள்ளிருந்து வெளிவந்தவனின் மீது வெளிப்படும் பூந்தாதுவின் மனம் யாரையும் மயக்கக்கூடியதாக இருந்தது மனத்தை நுகர்ந்தபடியே புங்கன் சொன்னான் பெண்களின் விழாதான் இயற்கையின் திருவிழா ஆண்களுக்கு இதுபோல எந்த விழாவும் இல்லையே அந்த கவலை எல்லோருக்கும் இருந்தது நீலனுக்கு கூடுதலாக ஒரு கவலை இருந்தது ஏன் இந்த விழாவில் காந்தல் மலர் பயன்படுத்தப்படவில்லை தனக்கு அந்த தகுதி ஏன் இல்லை என தெரிந்து கொள்ள வேண்டும் வேண்டுமென்று அங்குமிங்குமாக விசாரித்தான் மயிலாவின் காதோரம் கேலி பேசி சிரித்த தோழி வெளியில் வந்தபோது அவளிடமே கேட்டான் நீலன் அவள் சொன்னால் காந்தல் மலர் மலரும் வரை தேனியோ வண்டோ காத்திருக்காது கிண்டி மலரச் செய்து தேன் பருகும் ஆனால் நீ அப்படி அல்ல பொறுமை காத்திருக்கிறாய் மனமான பிறகுதான் மகவை பெற்றுள்ளாய் எனவே உனக்கு காந்தல் மலரை சூடும் தகுதி இல்லை என சொல்லியபடி சிரித்து கொண்டே ஓடினாள் நீலனுக்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை நான் அப்படி அல்ல என்று சொல்வதா அப்படித்தான் என்று சொல்வதா புரியாத குழப்பத்தில் நின்றான் நேரமாகிக் கொண்டிருந்தது வள்ளிக்கூத்துக்கான ஏற்பாடுகள் தீவிரமாகின நீலன் தலைமையில் வந்த பத்து இளைஞர்களும் ஊரில் இருந்த கிழவர்கள் பன்னிருவருமாக இருபத்தி இரண்டு ஆண்களும் ஏக்கத்தோடு பார்த்திருக்க மயிலாவை அழைத்து கொண்டு புறப்பட ஆயத்தமாகினர் பெண்கள் படைக்கலத்தின் மூன்று மூலைகளிலும் போர் பலிக்கான சடங்குகள் உச்சிப்பொழுதில் தொடங்கின ஈனாமல் இளவயதிலேயே செத்துப்போன பசுவின் தோலை மயிர் சீவல் போத்தியிருந்த போர் முரசுகள் ஒலிக்கத் தொடங்கின நினத்தை தின்று குதித்தாடும் பேய் மகளிரின் ஆட்டத்துக்கான கருங்கூத்து களம் ஆயத்தமாகிக் கொண்டிருந்தது இணையற்ற வீரர்கள் களப்பலிக்கு தேர்வு செய்யப்பட்ட செய்தி படையெங்கும் பரவியது கொப்புளிக்கும் குருதி போல் வீர உணர்ச்சி பெருக்கெடுக்க ஆயுதங்களை ஒன்றுடனொன்று உரசி பேரொலியை எழுப்பினர் சடங்குகள் தொடங்குவதற்கான நேரம் நெருங்கிக் கொண்டிருந்தது முரசுகளின் ஓசை சீரான வேகத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக கூடத் தொடங்கியது முரசு அதிரும் ஓசைகள் ஆங்காங்கே கேட்பதறிந்த முடியன் எதிரிப்படையில் ஏதோ நடக்கிறது என நினைத்து பாரியை அழைத்து வரச் சொல்லி வீரர்களை அனுப்பி வைத்தான் பாரியும் தேக்கனும் கபிலரும் நாகக்கரடுக்கு வந்து சேர்ந்தனர் படைகளின் மூன்று திசைகளிலும் மூன்று பலிச்சாலைகளில் சடங்குகள் தொடங்கின ஆனால் முக்கிய சடங்கு மூஞ்சலில் நடக்கவிருந்தது அது பகலின் மறைவுக்குப் பிறகுதான் தொடங்கவிருந்தது ஆனால் மற்ற இடங்களில் பலிச்சடங்குகள் நண்பகல் இருந்தே தொடங்கின பூசகர்கள் மலர்களையும் கனிகளையும் கொண்டு வந்து குடுவை நீரை தெளித்து தீ மூட்டி சடங்குகளைத் தொடங்கினர் சடங்குகளின் ஓசை முரசுகளின் பேரொலி மகளிரின் கூத்தாட்டம் எல்லாம் நேரமாக ஆக கூடியபடி இருந்தன பொழுது மறையத் தொடங்கும்போது பலிச்சடங்கு உச்சம் கொள்ளத் தொடங்கியது வீரனின் குருதி ஏந்தியபடி கதிரவன் களம் நீங்குவான் அவனது தாகம் நீக்கப்பட்டதன் கைமாறாக போர்க்களத்தில் தனது ஒளி படர்ந்து கிடக்கும் ஒரு பகல் பொழுதில் வெற்றியை தருவான் அதற்குத்தான் இந்த பலிச்சடங்கு நடக்கிறது கதிரவனின் தாகம் நீக்க பேரொளி கொண்ட சடங்கு நடக்கும் போது இதற்கு தொடர்பில்லாத இன்னொரு சடங்குக்காக மூஞ்சல் ஆயத்தமாகிக் கொண்டிருந்தது அது எச்சினிக்கான சடங்கு பேராற்றலை கொண்ட அழிவின் தேவதை எச்சினி மலையென குவிக்கப்பட்ட வீரர்களின் உடல்களைக் கண்டும் தாகம் தணியாதவள் மனித பிணங்களையே புணர்ந்து மகிழ்பவள் அவளை இறைஞ்சி அழைக்கும் சடங்கு தொடங்கியது மூஞ்சலில் நிலமெங்கும் இருள் கவிழ்ந்தது சடங்குக்காக மலர்களாலும் குருதி பிசைந்த திணைமாவாலும் நார் சதுரமிடப்பட்ட நிலம் நோக்கி அதை அழைத்து வந்து கொண்டிருந்தனர் பேய் முரசும் முழங்கியது வீரர்களே அஞ்சி நடுங்கும் பேரோசை இரவெங்கும் பரவியது நிறைசூழியின் பால் கட்டிய மார்பு போல திரண்ட கும்பத்தையுடைய யானை அது நேற்று வரை பாண்டிய பேரரசின் சிறப்புக்குரிய முது யானை பவளவந்திகை இப்போதோ யட்சினியின் வாகனம் முரசுகளின் முழக்கத்துக்கேற்ப அதை இருளுக்குள் அழைத்து வந்தனர் சடங்கு நிலத்தில் பூசகர்களின் பெருங்கூட்டம் நின்றிருந்தது குளித்த ஈரத்தை உலர்த்தாமல் நீர் வடிய நின்றிருந்தனர் மூவேந்தர்களும் பேய் முரசுகளின் ஓசை இருளை உழுக்கியது கடல் போல் கிடந்த படையெங்கும் பேரமைதி நிலவியது சடங்குகளின் தனித்த ஓசை இரவெங்கும் எதிரொலித்துக் கொண்டிருந்தது அதிர்ந்து அதிர்ந்து பரவிய ஓசை கேட்டு பேய் மகளிர் மூன்று திசைகளிலிருந்தும் மூஞ்சலை நோக்கி வந்து கொண்டிருந்தனர் அவர்களின் கூந்தல் முழுவதும் வீரர்களின் குருதியால் நனைந்திருந்தது அவர்கள் ஆடிய கருங்கூத்தால் நிலம் அதிர்ந்து கொண்டிருந்தது அவர்கள் மூஞ்சலுக்கு வந்து சேர்ந்தபோது பவள வந்திகையும் வந்து சேர்ந்தது நள்ளிரவை தொடுவதற்கு சிறிது நேரமே இருந்தது பவள வந்திகையை மண்ணில் அமரச் செய்தான் பாகன் அதன் முகம் முழுவதையும் தோல் ஆடைகளால் இருக கட்டினர் பேய் முரசின் மேல் தோல் விடாது புடைத்தெழுந்து கொண்டிருந்தது மேலெழும் ஓசை இருளின் செவிப்பறையை கிழித்து கொண்டிருந்தது நாகக்கரடின் உச்சியில் நின்றபடி படைகள் இருக்கும் திசையையே பார்த்து கொண்டிருந்தான் பாரி நண்பகலில் போர் சடங்குகள் மூன்று மூலைகளில் தொடங்கின ஆனால் இரவான பிறகும் சடங்குகள் முடியவில்லை படைகளின் நடுப்பகுதியில் சடங்கொன்று தொடங்கும் ஓசை கேட்டதும் இது என்ன புதியதாய் இருக்கிறதே என இருளின் திசையை பார்த்தபடியே நின்றிருந்தனர் நள்ளிரவை தொடும் நேரத்தில் யானை ஒன்றின் சாவுப்பிளிரல் இருளெங்கும் எதிரொலித்தது வேந்தர்களின் வீரர்கள் அனைவரும் பேய்கூச்சல் எழுப்பி ஆயுதங்களை ஒன்றுடன் ஒன்றை உரசி வெற்றி முழக்கமிட்டனர் நாகக்கரடின் மேல் இருந்தவர்களுக்கு என்ன நடக்கிறது என புரியவில்லை ஆனால் யானையின் பிளிரல் கேட்ட கணம் கபிலரின் உடல் நடுங்கி மீண்டது சிறிது நேரத்துக்கு பிறகு மெல்லச் சொன்னார் அவர்கள் யட்சினிக்கான சடங்கை நடத்துகிறார்கள் அப்படியென்றால் விளக்கம் கேட்டான் முடியன் காக்கும் போருக்கும் தாக்கும் போருக்கும் அந்தந்த தெய்வ வழிபாட்டு சடங்குகளை நடத்துவார்கள் ஆனால் பேரழிவை உருவாக்கும் போருக்கு யட்சினி வழிபாட்டை நடத்துவார்கள் அவள் அழிவின் தேவதை எதிரியின் படை நோக்கி அவளை ஏவி ஏவிவிடும் சடங்குக்கான பெரும் பலியை அவர்கள் கொடுத்துள்ளனர் எல்லோரும் அமைதியாக கேட்டுக்கொண்டிருக்க கபிலர் சொன்னார் அவர்கள் தாக்குதலை தொடங்கப் போகிறார்கள் பரம்பின் குரல் ஒலிக்கும்